SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா பாவை கல்லூரி பக்கத்தில் ஒரு சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. 84 சென்ட். இந்த சொத்து பார்த்தா நேரடி சுத்தக்கரையத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு, தேசிய நெடுஞ்சாலை கரெக்டாக 3 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு பட்ஜெட் வந்து ஒரு மினிமம் பட்ஜெட் தான் கையில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சொத்து பதிவு பண்ணணுன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. நான் 84 சென்ட்டுங்கிறது உங்களுக்கு வீடு கட்டி வீட்டுக்கு தேவையான காய்கறி தோட்டம் அமைச்சு கார் பார்க்கிங்லாம் சரியாக நிறுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புங்க. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு ஒரு அவசிய தேவைக்காக விற்கணும்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் ஒரு மாதத்தில் விற்று தரோன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கோம். ஏன்னா எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்று கொடுத்துருக்கோம். நாங்கள் போட்ட ஏறத்தாழ 300 வீடியோ இருக்குது. அந்த 300 வீடியோக்கள் எல்லாமே 90% சொத்துக்கள் விற்றுருச்சு, சோல்ட் அவுட்டு. அது எல்லாமே நாங்கள் சொல்கிறது ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே விற்று கொடுத்துருவோம். காரணம் என்னென்னா யூடியூப்போட வாடிக்கையாளர்கள் பொறுத்த வரைக்கும் உடனடியாக கரையம் பண்ணுறது நிறைய இருக்காங்க இன்றைக்கி. எங்கள்கிட்ட பொறுத்த வரைக்கும் விலையை நாங்கள் பதிவு பண்ணுறதே கிடையாதுங்க. காரணம் என்னென்னா நேரடியாக வந்து இடத்த பார்த்து அந்த ஆவணங்கள்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் பெரும்பாலும் நான் விலையை போடுறதே கிடையாது. அதே மாதிரி ஒரு இடத்துக்கு ரூபாய் 500 வசூல் பண்ணுறோம். அந்த இடத்த வந்து நேரடியாக பார்த்து இமீடியட்டாக அந்த நிலத்தோட ஆவணங்கள்லாம் கையில் கொடுத்து விட்ருவோம். செம்மண், ரெட் சாயில், இதுதாங்க அந்த சொத்து. 84 சென்ட். இல்லை, இடம் பார்த்து இயற்கையான ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து செம்மண்ணை எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விவசாயம் வருங்க. மரவள்ளி கிழங்கு, வாழை, கரும்பு எல்லாமே வரும். இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு நேரடி விவசாயங்கிட்டே இருக்குது. தடம் வந்து பஞ்சாயத்து சாலையிலே அமைஞ்சிருக்கு. இதற்கு தடம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து சாலை வசதி. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெட் சாயில், குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது. நான் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 80 சென்ட் தட வசதி இல்லாமல் இருக்குது. இந்த 84 சென்ட்டை நீங்கள் வாங்கும்போது அந்த சொத்தை நீங்கள் கொஞ்சம் கம்மியான ரேட்டு வாங்குறது வாய்ப்பு இருக்குது. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்களோட நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். விளம்பரம் பண்ணிங்கன்னா அதிகப்படி உங்களுக்கு ஒரே மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை.
இப்போ தான் இந்த லேண்டு மழை வந்து ஓட்டி போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது இடம், நல்லா பிரமாதமாக இருக்குது, நல்லா சச்சதரமாக இருக்குது. வாங்கி ரீசேல் பண்ணுறது ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நாங்கள் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி கரெக்டாக 60 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த நிலத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கரைய மண் அத்தனை பேருமே நல்லா லாபத்தை அறுவடை பண்ணியிருக்காங்க. நிறைய வாடிக்கையாளர்கள் விசாரிச்சுட்டே இருக்காங்களே, அங்கே வாங்குறதே கிடையாது. நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய ஆளுங்க வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்தாலும் போதுமானது. எங்ககிட்ட நேரடியாக வந்து இடம் பார்த்து அர்ப்பணிப்புணர்வோடு வரக்கூடிய அந்த ஒரு நபர் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணுறத கூட நிறைய பேர் சும்மா டைம் பாஸ் மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு சும்மாவே அவங்கக்கிட்ட பணம் இருக்காது, அதாவது வீட்டில் படுத்துட்டு ஜாலியாக பொழுதுபோக்காக ஃபோன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் தயவு பண்ணி எங்களை பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா கட்டு கட்ட பணம் வேணும். பல கட்டுகளை கொடுத்தா தான் நிலத்தை கொள்முதல் பண்ண முடியும். அருமையான இடங்க. கரெக்டாக சேலம் சீல்நாயக்கம்பட்டியிலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி 25 நிமிஷத்தில் வந்துடலாம் ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் நிர்மாணிச்சுக்கிறாங்க நாமக்கல் மாவட்டம், அதுலேருந்து கரெக்டாக 15 நிமிஷத்தில் வந்துடலாம். இன்றைக்கி புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் வந்து மிகப்பெரிய மெட்ராஸு தியாகராய நகர் மாதிரி வளர்ந்துட்டுருக்கு. ஏன்னா ஒரு சதுரடி வந்து 10,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. 1000 சதுரடி வந்து 1 கோடி ரூபா. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோடு வந்து மத்திய அரசு ரோடு வந்து எல்லாமே 4 வழி பாதையாக இருந்தது, 8 வழி பாதையாக பண்ணிட்டாங்க. அதனால் வாடிக்கையாளர்கள் எல்லாமே நிலத்தை வாங்கி குமிக்கிறாங்க. அதனால் விலை மடங்கு பல மடங்கு விலை அதிகமாகிட்டுருக்கு. இன்னைக்கு தங்கத்தை விட பல மடங்கு விலை நிலத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா அது நிதர்சனமான உண்மை. காரணம் என்னென்னா, 2017 10 லட்ச ரூபாய்க்கு விற்றனால இன்றைக்கி 1 கோடி போயிட்டுருக்கு. அன்றைக்கி 10 லட்ச ரூபா ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்து 1 கோடி 7 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்க. அதனால் இந்தியாவில் வந்து இந்த மத்திய அரசு சாலை போக்குவரத்து அதுதான் வந்து ஒரு நிலத்தோட தலையெழுத்து நிர்ணயிக்குது. தேசிய நெடுஞ்சாலை வந்து பக்கம் நீங்கள் 3 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு இடம் வாங்கணும்னா அது சாதாரணமாக வாங்க முடியாதுங்க. அபரிதமான வளர்ச்சி ஆகி போச்சு. இந்த சொத்து பொறுத்தவரை இயற்கையான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. பாரு, சுற்றி வந்து இயற்கையான ஒரு சுச்சுவேஷனு, நல்ல மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த இடத்துல வீடு கட்டி உங்கள் வீடு தேவையான மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் நீங்கள் வளர்த்திக்கலாம். ஒரு இயற்கையான ஒரு பண்ணை வீடு மாதிரி அமைச்சிக்கலாம். நீங்கள் நீச்சல் குளம் கூட கட்டிக்கலாம் அந்த 84 சென்டில். நிறைய பேர்த்துக்கு ஒரு கனவு இருக்குது, நான் சின்ன இடத்துல ஒரு வீடு கட்டிட்டேங்க, வீட்டில் இருக்கிற டெய்லர் மிஷினு, மூட்டை முடிச்சு இதெல்லாம் வைக்கிறது கூட எங்கள் வீட்டில் இடம் கிடையாது, எங்களுக்கு மனக்குறையாகவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வாழ்கிறாங்க. அவங்க கூட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உலகம் வந்து பறந்து விருந்தது. நீ எல்லா இடத்துலையுமே சூப்பர் மார்க்கெட்டு, சினிமா தேட்டர் எல்லாமே வந்துருச்சு.
ஆக வந்து 3 சென்ட் 4 சென்டில் வீடு கட்டுறதுக்கு தேவையில்லாத ஒரு 50 சென்டில் கட்டினீங்கன்னா உங்களோட மனக்குமுறல் எல்லாம் தீர்ந்து போயிருங்க. நான் பைக் எடுத்துகிட்டு போனால் எல்லாமே கடை இருக்குது. பக்கத்துலேயே பொடி நடை நடந்து போனால் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, சினிமா தேட்டர் 3 கிலோமீட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. கஸ்டமர் வந்து யோசிக்கிற மனசு தான் காரணங்க. 3 சென்டில் வீடு கட்டுறதுக்கும் 50 சென்டில் கட்டுறது நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் டவுனில் 3 சென்ட் வாங்கினீங்கன்னா அதே இடத்துல 30 லட்ச ரூபா ஆயிரும். அது நீங்கள் வந்து ஒரு நான்கு வழிப்பாதை பக்கமாக ஒரு 50 சென்ட் வாங்கினா 30 லட்ச ரூபாய்க்கு நல்ல ஒரு பெரிய மன திருப்தியோடு வாழலாம். அருமையான செம்மண்ணுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்தவரைக்கும் கிளியராக இருக்குது, எந்த ஒரு லோனுமே கிடையாது. இந்த சொத்தை கொள்முதல் செஞ்சு நிம்மதியாக வாழணும், நோய் நொடி இல்லாத. எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.